Young generation can make money easily but bad money habit. ஆமாம், young generation நீங்கள் பணம் ஈஸியாக சம்பாதிக்கலாம், ஆனால் அந்த பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தான் கற்றுக்கணும். இப்போது இந்த வீடியோவில் நான் எப்படி ச பணம் சம்பாதிக்கணும், எப்படி ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம் young generation நீங்கள் இப்போ நீங்கள் காலேஜ் போட்டு இப்போ போயிட்டு இருக்கீங்களா, ஆறு காலேஜ் இப்போது டிகிரி கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, ஸோ இப்போ தான் வேலை போயிட்டு இருக்கீங்களா, ஜஸ்ட் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. எப்படி பே பேசிவ் இன்கம் க்ரோ பண்ணலாம், உங்கள் பணம் எப்படி க்ரோ பண்ணலான்னு சொல்கிறேன் இந்த வீடியோவில். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ நீ இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கீங்களா, இல்லை இப்போ காலேஜ் போகிறீங்களா, நோ ப்ராப்ளம். இப்போ ஜாபுக்கு எல்லா காலேஜ் முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு தான் போகிறாங்க. அந்த பணம் என்ன பண்ண என்ன என்ன பண்ணணும் சொல்கிறேன். அப்புறமா உங்கள் இப்போ வேலை மட்டும் இல்லை, வேலை காலேஜ் போகிறீங்களா, பேசிவ் இன்கம் அர்ன் பண்ணதுக்கு கற்றுக்கோங்க. பேசிவ் இன்கம் என்ன என்ன சைடு இன்கம், சைடு இப்போ வீடியோ எடிட்டிங் கற்றுக்கின்னு வீடியோ எடிட்டிங் பண்ணுறது. இப்போ வீடியோ யூடியூபர் இருப்பாங்க, அவங்களுக்கு வீடியோ எடிட்டிங் பண்ணி கொடுக்குறது. அப்புறமா வீடியோ எடிட்டிங்கை ஆன்லைன் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்கள்கிட்ட மொபைல் இருக்கா, மொபைலில் வீடியோ எடிட்டிங் கற்றுக்கலாம், எப்படின்ட்டு கற்றுக்கலாம். ஆன்லைன் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் ப்ரொஃபஷ்னலாக வருதுன்னா நீங்கள் அந்த அது வீடியோ எடிட்டிங்லேயே வேறருக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஆன்லைன்லேயே வீட்டில் உட்காந்துன்னு கற்றுக் கொடுக்கலாம். கிராஃபிக் டிசைனிங் கற்றுக் கொடுக்கலாம். கற்றுக் கொடுக்கறதுக்கு வருதுன்னா நீங்களே சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்களே ஒரு சேனல் ஓப்பன் பண்ணலாம். எப்படி பண்ணலாம், எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஃபேஸ்புக்கிலேருந்து பணம் வருது, யூடியூப்லேருந்து பணம் வருது, இன்ஸ்டாகிராம்லேருந்து பணம் சம்பாதிக்கிறது எப்படி எல்லாமே தெரியும். பட் நீங்கள் பண்ணுங்க, யூடியூப் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம் பண்ணுங்க. அப்போ தான் பேசிவ் இன்கம். நீங்கள் காலேஜ் போகிறீங்களேன்னா ஒரு education I mean passive income இப்படியே ஸ்டார்ட் பண்ணிடணும். நீங்கள் சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறது பண்ணாதீங்க. ஓகே, இது இப்படி பண்ணாதான் உங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் ஜாஸ்தி அர்ன் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். ஜஸ்ட் ஜாப் நம்பிட்டு இருக்காதீங்க. ஓகேயா, இப்போ இது நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் உங்களுக்கு எப்படி என்ன எங்கெல்லாம் நீங்கள் ஒரு மொபைல் இருந்தாலே, ஒரு ஜஸ்ட் ஒரு மொபைல் இருந்தாலே சம்பாதிக்க முடியும். ஆன்லைனில் சோஷியல் மீடியாவில் சம்பாதிக்க முடியும். கரெக்டு தானே? பட் நம்ம எங்கள் ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்கோ, அப்பா கேட்பாங்கோ, அப்பா காலேஜ் போட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு வண்டி வேணும் அது சொல்லுவீங்க. அப்பா அப்பா இப்போ கஷ்டப்பட்டுட்டு ஒரு ரெண்டு லட்சம் வண்டி, இந்த புல்லட்டே வேணும் உங்களுக்கு, காஸ்ட்லி வண்டியே வேணும். ஓகே, அது அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வண்டியே வேணும், என்ன பண்ணுறது? ஓகே இருக்கட்டும். அப்புறமா மொபைலு காலேஜ் போ போயிட்டா மொபைல் வேணும், அதுக்கு ஒரு லட்சம் ஐஃபோனே வேணும். அப்போ தான் நல்லா கேமரா பிடிக்க நல்லா கிளாரிட்டி வரும், ஐஃபோனே வேணும். என்னாச்சு? அது விடுங்கோ, வண்டி வண்டி வாங்குறது மொபைல் வாங்குறது விடுங்கோ. ட்ரிப்பு போகிறதுக்கு லோன் எடுக்கிறாங்க அப்போ எங்கள் ஜென்ரேஷன்னு டூ கே கிட்ஸு ஆ ட்ரிப்பு போகிறதுக்கு லோன் எடுக்கிறாங்கோ. இப்போது அது காலேஜ் கிட்ஸ் விடுங்கோ. இப்போ ஃபஸ்ட்டு சம்பளம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சேலரி வரும், வேலைக்கு போயிட்டு ஃபஸ்ட் சேலரி வரும், என்ன பண்ணுவாங்க? வார வாரம் ஒரு இஎம்ஐ வாங்கிட்டு ஒரு பைக் வாங்கு, ஒரு மொபைல் வாங்கு, ஐஃபோன் வாங்கு, இஎம்ஐ ஸ்டார்டட். ஏ இது இதுக்கு சரி மூணு லட்சம் போயிடும், த்ரீ லேக்ஸ் போயிடும். ஸோ அதான் இஎம்ஐயில் மாட்டிப்பீங்கோ, ஒரு ரெண்டு மூணு வருஷம் இஎம்ஐயில் மாட்டிப்பீங்கோ. ஓகேயா, அந்த சேலரி நம்பினே நீங்கள் அந்த கடனை கட்டினே இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இந்த ரெண்டு விட்டுட்டு ரெண்டு savings த்ரீ லேக்ஸ்னு எடுத்துகிட்டு ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு வர இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக சம்பா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அமௌண்ட் க்ரோ ஆகுது பார்க்கலாமா? வெரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ, ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்க. ஐ ஓப்பனிங் ஆகிருக்கும், எவ்வளோமா இவ்வளோ த்ரீ லேக் இவ்வளோலாம் க்ரோ ஆகுதான்ட்டு. ஓகேயா, ஜஸ்ட் பாருங்க, டூ மினிட்ஸ் பாருங்க போதும். இப்போ three lakh investment fifteen percent per per annum grow ஆகும். எங்கே க்ரோ ஆகும்? ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுங்க, இப்போ நிஃப்டி பீஸில் போடுங்க, ஆர் கோல்டு பீஸில் போடுங்க. இங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணால் வரோம். ஸ்டாக் மார்க்கெட் தெரியலையா, கற்றுக்கோங்க, பரவாயில்ல. இப்போ நாங்கள் நாங்கள் எங்கே ஒன்றாவதுலேருந்து ஒன்றாவதுலேருந்து டிகிரி கம்ப்ளீட் ஃபோர்டீன் இயர்ஸு எவ்வளோ கோடி செலவு வச்சுட்டு இருப்போம் ஒன்லி ஃபார் சும்மா எஜுகேஷனுக்கே. அதில் ஃபைனான்ஷியல் நாலேஜ் எடுத்துக்கோங்க. ஃபைனான்ஷியல் நாலேஜ் பணம் கொடுத்தா அது பணம் எப்படி க்ரோ பண்ணுறது, பணம் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு கோர்ஸுக்கே போயிடுங்க. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவாயிட்டோம், கோர்ஸுக்கே போயிட்டு கற்றுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் பணம் பணத்தில் பணம் பண்ணது எப்படி என்னது தெரிஞ்சுப்பீங்க. ஓகேயா, எனக்கு கொஞ்சம் தமிழ் பேசுறது கொஞ்சம் கஷ்டம், அதனாலும் மேனேஜ் பண்ணுறேன். ஓகே, இருக்கட்டும். ஓகே, அதுக்கானாலும் இங்கே ஒரு லைக் போடணும், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஒரு சப்ஸ்கிரைப் போடணும். ஓகே, இன்னும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலைன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் ஆகும். ஓகே ஓகே இப்போ இந்த த்ரீ லேக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் க்ரோ ஆகுனா எவ்வளோ ஆகும்? டென் இயர்ஸ்க்கு நீங்கள் த்ரீ லேக் டென் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணால் டுவெல் லேக்ஸ் ஆகும். ஓகேயா, அதே டென் இயர்ஸ்க்கு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அங்கேயே அந்த த்ரீ லேக் இன்ச்சு நான் எவ்வளோ ஆகும் தெரியுமா? ஃபிஃப்டி லேக் ஃபிஃப்டி லேக் ஆகும். எப்படி எப்படி இருக்குது? த்ரீ லேக் எங்கே, ஃபிஃப்டி லேக் எங்கே டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு. ஓகேயா, தேர்ட்டி இயர்ஸ்க்கு எவ்வளோ ஆகும் தெரியுமா? ஷாக்கிங் ஆகிடுவேங்க. தேர்ட்டி இயர்ஸ்க்கு டூ கோர் டூ சிஆர் ஆகிடும் ஜஸ்ட் த்ரீ லேக் தேர்ட்டி இயருக்கு. ஃபோர்ட்டி இயர்ஸ்க்கு எவ்வளோ ஆகும் தெரியுமா? ஷாக் ஆகிடுவீங்க, எயிட் க்ரோர். ஏன்னாப்பா பைத்தியக்காரா எப்படி சொல்கிறா, கோடி கோடியாக சொல்கிறான், எந்த கேல்குலேட்டர் போடுறான்னு தெரியலையே அன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இதான் சொல்கிறது சிஏஜிஆர் கேல்குலேட்டர்ன்ட்டு. சிஏஜிஆர் calculator எப்படி கேல்குலேட்டர் பண்ணுறது, எவ்வளோ பணம் போட்டால் எவ்வளோ க்ரோ ஆகும் அப்படி கேல்குலேட்டர் பண்ணோம்னா வீடியோவில் லிங்க் கொடுக்குற, போயிட்டு நீங்கள் டைப் பண்ணுங்க, எவ்வளோ பணம் போட்டால் எவ்வளோ க்ரோ ஆகும்ன்ட்டு. உங்களுக்கே ஷாக்கிங் ஆகிடும். காம்பவுண்டிங் இதான் சொல்கிறது, காம்பவுண்டிங் வட்டிக்கு வட்டி இதான் சொல்கிறது. ஓகேயா, போட்டிங்கன்னா வட்டிக்கு வட்டி எங்கே வரும்? ஸ்டாக் மார்க்கெட்டில் வரும். ஸோ ஸ்டாக் மார்க்கெட் பற்றி தெரியலன்னா கற்றுக்கோங்க. அதுக்கே இப்போ இப்படி க்ரோர்ஸ் லெக்கத்தில் நீங்கள் அர்ன் பண்ணான்னா என்ன பண்ணணும்? ஒரு டிமாட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். டிமாட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் பண்ணணுமா ಅಥವಾ ட்ரீம் லெவன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா? ட்ரீம் லெவன் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்தர் பையர் ஐ மீன் உள்ளே வெளியே உள்ளே வெளியே ஆடணுமா, இல்லை இன்வெஸ்ட் பண்ணி டிமாட் அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு கோடி அதிபதி ஆவீங்களா? என்ன ஆவீங்க? டிமாட் அக்கௌண்ட் தானே ஓப்பன் பண்ணணும். பட் எங்கள் கண்ட்ரி இப்போ என்ன தெரியுமா, டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற பண்ணுங்கப்பான்னா demat account I mean Dream Eleven account open பண்ணிட்டு உள்ளே விளையாடுறாங்க. எவ்வளோ பெர் எவ்வளோ பர் பர்சன்ட் எவ்வளோ பீப்புள் உள்ளே விளையாடுறாங்க தெரியுமா? Twenty two crore people dream Dream Eleven account இருக்குது. ட்ரீம் லெவன் அக்கௌண்ட்டில் விளையாடுறாங்க. பட் டிமேட் அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குது தெரியுமா? எயிட்டீன் க்ரோர் டிமேட் அக்கௌண்ட் இருக்குது. இப்படி ஆனால் எப்படி நீங்கள் ரிச் ஆவீங்கோ? ரிச்செல்லாம் ஆக மாட்டீங்கோ. ட்ரீம் லெவன் ஆடிட்டு ரிச் ஆகுவது பாக்கெட்லேருந்து போவோம். ட்ரீம் லெவன் ஆடினா ரிச்செல்லாம் ஆவீங்களா, பூரதான் ஆவீங்கோ. ஓகேயா? இன்னொன்று பேட் என்ன தெரியுமா? எங்கள் கண்ட்ரி இது எங்கள் கண்ட்ரியில் யூஎஸ் கண்ட்ரிக்கு கம்பேர் பண்ணால் யார் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா sixty percent people are investing in stock market in U S country. U S வேறு தேசத்தில். எங்கள் தேசத்தில் ஜஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் மட்டும்தான் பசங்க மீன் பாப்புலேஷன் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எஸ்ஐபி பண்ணுறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்? இன்வெஸ்ட் பண்ணணும், டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணாதான் நீங்கள் பணக்காரன் ஆகல. இல்லை எதாரா ட்ரெயின் இல்லாமல் கார்டு சீட் ஆட வேணாம், எங்கே போக மாட்டீங்க. ஓகே ஃபைன், இருக்கட்டும். நான் சொல்கிறது என்ன என்னன்னா ஜஸ்ட் ஸ்டார்டிங் அர் அர்லி ஸ்டேஜில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. சார் எவன் இருப்பான் நாற்பது வருஷத்துக்கு எவன் இருப்பான்? ஆ முப்பது வருஷத்துக்கே எல்லாம் ச செவன் ஐம்பது வருஷத்துக்கு எல்லாம் சத்துன்னு இருப்பான். இன்னும் என்ன eighty years sixty years seventy year எவன் வாழ்வான்? அப்படி சொல்லாதீங்கோ. எங்கே இருக்க மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்கு எயிட்டி இயர்ஸ் வாழ்வீங்கோ. பட் எங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் எப்போ? ஐம்ப அறுபது வருஷத்துக்கு வராது, ஐம்பதுக்கே தூக்கி அடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ அப்புறமா ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு ரிட்டையர்மெண்ட் ஆகுனா எண்பது வருஷம் வாழணுந்தா என்ன பண்ணுவீங்கோ சோறுக்கு? ஸோ இன்வெஸ்ட் பண்ணி கற்றுக்குங்கோ. ஸோ ஜஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் ஃபார் எக்ஸாம்பிள் அது சொல்லிடுறேன், இருபத்தஞ்சி வயசுக்கு நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு இன்னும் ஜாபுக்கு போகிறீங்களா? Just fifteen year fifteen thousand per month invest பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபிஃப்டி இயர்க்கு டூ க்ரோர் சம்பாதி டூ க்ரோர் இன்னும் சேவிங் ஆகிருக்கும் தெரியுமா? நான் நான் சும்மா சொல்லலை. நீங்கள் எஸ்ஐபி கால்குலேட்டர் போடுங்க, fifteen year per fifteen fifteen thousand per மந்த்துக்கு போடுங்க. Fifteen thousand per month twenty இயர்ஸ்க்கு எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்க. Fifteen thousand per per month twenty இயர்ஸ்க்கு டூ க்ரோர் ஆகும். ஓகே, அப்போனா எவ்வளோ? உங்கள் ஃபிஃப்டி இயருக்கே நீங்கள் ரிட்டையர்மெண்ட் டூ க்ரோர் எடுத்துகிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகு ஆகிடலாம். கரெக்டாக இல்லையா? ஸோ அது பண்ணணும். அது பண்ணாதான், இல்லைன்னா பணக்காரன் ஆக முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருந்துன்னா கமெண்ட்டில் மோர்ன்னு டைப் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு தெரியும், ஓகே நான் போடுற வீடியோ நான் மக்களுக்கு பிடிக்குதுன்ட்டு. ஓகே, மோர்ன்னு டைப் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷன் ஆகும் இன்னும் வீடியோ நிறைய வீடியோ போடுறதுக்கு. ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது இயர் எண்ட் வந்துச்சு. இன்றைக்கி நாளைக்கு வருஷம் புது year two thousand twenty six. Okay, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஓகே, இன்னும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ. ஓகேயா, வீடியோ நல்லா இருக்குதுன்னா லைக்கும் பண்ணிடுங்கோ. ஓ எல்லாருக்கும் மக்கள் தமிழ் மக்களுக்கு ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறேன். ஓகே, டேக் கேர். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.